வணக்கம். இன்றைய நாள் வந்து கால பைரஷ்டமி. இன்றைக்கி வந்து 23.11.2024. இன்றைய நாளில் வந்து இந்த ஒரே ஒரு விளக்கு ஏற்றுறது மூலியமாகவும், அதுக்கப்புறமா இன்றைக்கி நைட்டு வந்து தூங்குறப்ப இந்த ஒரு பொருளை தலையாணிக்கு அடியில் வந்து வச்சுட்டு தூங்குறதுனாலையும் உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே விலகும். அதனால நீங்கள் இதை வந்து செய்து பலனடையுங்க. மொதல் வந்து நம்ம கால பைரவரை வந்து வழிபடுறதுனால கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். அதுவும் வந்து தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஒரு சிறப்பான நாள். காலபைரவர் அப்படிங்கிறவர் வந்து சிவபெருமானின் 64 ரூபங்களில் வந்து ஒருத்தர் தான் காலபைரவர். காசி நகரத்தில் மட்டும் இல்லாமல் சிவன் கோயிலில் இருக்க காவல் தெய்வமாகவே இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. இவரை வந்து வழிபடுறதுனால தீய சக்திகளின் பிடியிலிருந்து நம்ம வந்து நம்மளை காத்துக்கலாம். அதே மாதிரி நம்மளை பாடாப்படுத்துகிற கடுமையான துன்பத்திலிருந்தும் நம்மளை வந்து காத்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாதத்தில் வர தேய்பிறை அஷ்டமி அன்றைக்கு தான் காலபைரவர் வந்து அவதரித்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி அவதரித்த நாள் தான் இன்றைக்கு காலபைரவர் ஜெயந்தி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இன்றைக்கு காலபைரவரை வழிபடுறதுனால நம்மளோட பாவங்கள் எல்லாமே நீங்கும். சில பேருக்கு வந்து எப்போ பார்த்தாலும் எல்லா விஷயத்துலையும் இருக்கும், அந்த பயமும் நீங்கும், தடைகள் எல்லாமே நீங்கும். அதே மாதிரி நம்ம தலையெழுத்தே மாறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தீராத நோய்களால் பாதிக்கப்பட்டவங்களும் இன்றைய நாளில் இந்த விளக்கை ஏற்றுறதுனால நல்ல காலம் வந்து பிறக்கும் அப்படிங்க ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த நாளில் எப்படி வழிபடலாம் அப்படின்னு பார்க்கலாம். மொதல் வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் எப்படி வழிபடலாம் அப்படின்னா, காலபைரவர் படம் வந்து இருக்கிறவங்க அதை எடுத்து வச்சுக்கலாம். எல்லார் வீட்லேயும் அது இருக்காது. அதனால சிவபெருமான் படத்துக்கு வந்து செவ்வரளி மாலை வந்து சூட்டி அதுக்கப்புறமா வந்து வழிபாடை வந்து தொடங்கலாம். செவ்வரளி மாலை சூட்டினதுக்கப்புறம் நல்லெண்ணெயில் தான் வந்து விளக்கேற்றணும். இந்த நல்லெண்ணெயில் வந்து 4 திரி வந்து எப்பயுமே திரியை வந்து சேர்த்து வச்சு தான் விளக்கேற்றுவோம். இன்றைய நாளில் 4 திரியை வந்து சேர்த்து வச்சு ஒரே விளக்காக ஏற்றிடலாம். அப்படி விளக்கேற்றும் போது அதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை துணி வந்து கர்ச்சிப் அளவுக்கு ஒரு வெள்ளை துணி வந்து எடுத்துட்டு அதில் வந்து ஒரு 21 மிளகை வந்து உள்ளே வச்சுட்டு உங்களோட கஷ்டங்கள் வந்து என்னென்ன கஷ்டம் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நினச்சிட்டு இந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி போயிடணும் அப்படின்னு நினச்சிட்டு உங்களோட தலையை வந்து ஒரு 3 தடவை வந்து சுற்றிட்டு நீங்கள் வந்து சிவன் கோயில் இல்லாட்டி காலபைரவர் கோயில் வந்து உங்கள் வீட்டு அருகில் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கேயே போகலாம். இல்லை சிவன் கோயிலுக்கு வந்து போய் இந்த 21 21 மிளகு மூட்டை வந்து எடுத்துகிட்டு போகணும். இப்போ வந்து கொஞ்சம் பெருசாக ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கணும். ஏன்னா இந்த 21 மிளகு வச்சுருக்க இந்த மூட்டை இருக்குல்ல, இந்த மூட்டையை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த அகல் விளக்கை வந்து வாங்கிட்டு அந்த அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஊற்றி இந்த மூட்டை வந்து அதில் வந்து நல்லா நல்லெண்ணெயில் வந்து நனைச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம தீபமாக ஏற்றணும். இதை வந்து செய்கிறதுனால உங்களோட கெட்ட காலம், கஷ்டம், தீய சக்தியினால் ஏற்படுற பிரச்சனைகள் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து சரி பண்ண முடியும் அப்படின்னு ஐதீகம். அதனால நீங்கள் இந்த விளக்கை வந்து சிவன் கோயிலில் வந்து ஏற்றுங்க. இல்லை கால பைரவர் கோயில் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே ஏற்றுறது இன்னும் சிறப்பு. இன்றைய நாளில் கால பைரவருக்கு வந்து நீங்கள் மிளகு சேர்த்து வடை வந்து செய்து அதை வந்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். அதே மாதிரி இந்த மிளகு சேர்த்த வடையை வந்து சிவன் கோயிலையோ இல்லை கால பைரவர் கோயிலையோ கொண்டு போய் நெய்வேத்தியமாக படைச்சு அங்கே வரவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கொடுக்கறதுனாலையும் உங்கள் கெட்ட நேரம் எல்லாமே நீங்கி நல்ல நேரமாக மாறும். கால பைரவர் கோயில்லையோ இல்லை சிவன் கோயில்லையோ இல்லை வீட்லேயோ நீங்கள் வந்து நல்லெண்ணெய் விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டு ஓம் கால பைரவாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை வந்து சொல்லலாம். இன்றைய நாளில் வந்து தெருவுலையோ இல்லாட்டி வந்து உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிறது இல்லை கோயிலுக்கு போகிறப்ப கோயில்கிட்ட அந்த மாதிரி இருக்க பைரவர், அதாவது நாய்களுக்கு வந்து நீங்கள் வந்து உணவளிக்கிறது ரொம்பவே வந்து சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இதனால வந்து கால பைரவரின் மனமும் மகிழ்ந்து உங்களுடைய கெட்டது, கடன் பிரச்சனை இந்த மாதிரி எல்லா விஷயமுமே வந்து ஒரு நல்லதாக வந்து முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் இன்றைய நாளில் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கர்ச்சிப் அளவுக்கு வந்து ஒரு துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற துணியில் வந்து 9 அல்லது 27 மிளகை வந்து எடுத்து மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்கள் தலையணை கடியில் வச்சு நீங்கள் வந்து அதை வந்து தூங்கலாம். அதை தூங்குறதுக்கு முன்னாடி அதுக்கிட்ட வந்து உங்களோட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு முறை வந்து நீங்கள் நினச்சி பார்த்து சிவபெருமானையும் கால பைரவரையும் வந்து நினைத்துட்டு இந்த கஷ்டங்கள் எல்லாம் இன்னையோட எனக்கு தீர்ந்துடுச்சு அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் வந்து உள்வாங்கிட்டு அதுக்கப்புறமா அதை வச்சுட்டு நீங்கள் வந்து தூங்கணும். அதுக்கப்புறமா மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து அதை வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஓடுற நீரில் வந்து விட்டுறலாம். ஏதாச்சும் குப்பையில் வந்து தூக்கி போட்டுறாதீங்க, ஓடுற நீரில் விடுங்க. இல்லாட்டி யாரோட காலும் வந்து படாத ஒரு மரத்தடியில் வந்து போட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால உங்கள்கிட்ட இருக்க எதிர்மறை ஆற்றல் எல்லாத்தையுமே வந்து முறிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த மிளகுக்கு வந்து இருக்குது. அதனால வந்து உங்கள்கிட்ட இருக்க கஷ்டங்கள்லேருந்து எதிர்மறை ஆற்றல்லேருந்து எல்லாமே வந்து நீங்கி எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா வந்து நடக்க ஆரம்பிக்கும்.
இது மட்டும் இல்லாமல் எப்போதுமே ஒரு வெள்ளை கலர் துணியில் வந்து 5 மிளகை வந்து வச்சு அதை கட்டி அதை வந்து இல்லை உங்கள் பேக்லேயோ வந்து இருக்க மாதிரியும், அதே மாதிரி நம்ம குழந்தைகள் பேக்கில் கூட நம்ம இதை வச்சுருக்கலாம். இந்த முடிச்சு வந்து நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வட்டத்தை ஏற்படுத்தி தர வல்லமை வந்து உடையது. இது வந்து மிளகுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சக்தி வந்து இருக்குது. இதை வந்து நீங்கள் 3 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றினா கூட போதுமானது. இந்த அற்புதமான நாளில் வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து கண்டிப்பாக செஞ்சு பலனடையுங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.